வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
வெலிகம பிரதேச சபையில் அமைதியின்மை கன்னி அமர்வை ஒத்திவைக்க தீர்மானம். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளருக்கும் தேசிய மக்கள் சக்தியினருக்கும் இடையில் சந்திப்பு. சிறுபோக நெல் கொள்வனவு எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் ஆரம்பம். இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் இந்தியர் ஒருவர் கட்டுநாயக்கவில் கைது. இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு அடங்கிய ஐந்து கொள்கலன்களை திருப்பி அனுப்ப பரிந்துரை. இஸ்ரேலின் தாக்குதலால் காசாவில் ஐம்பத்தாறாயிரத்து நூற்று ஐம்பத்தாறு பாலஸ்தீனியர்கள் உயிரிழப்பு. ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் பேருக்கு காயம்.
இனி விரிவான செய்திகள். வெலிகம பிரதேச சபையின் கன்னி அமர்வின் போது ஏற்பட்ட அமைதியின்மையை தொடர்ந்து சபை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வெலிகம பிரதேச சபையின் கன்னி அமர்வு தென்மாகாண உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர் உமங்கா மெண்டிஸ் தலைமையில் இன்று முற்பகல் ஆரம்பமானது. ஆரம்பத்தில் தவிசாளர் தெரிவிற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் லசந்த விக்ரமசேகர தவிசாளர் பதவிக்காக முன்மொழியப்பட்டிருந்தார். சர்வஜன அதிகாரம் கட்சியின் புஷ்பகுமார பெட்டகே இந்த முன்மொழிவை சமர்ப்பித்தார். இதன்போது தமது இரண்டு உறுப்பினர்களை காணவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் தெரிவித்தனர். குறித்த இருவரும் வீட்டிலிருந்து புறப்பட்டிருந்த போதும் சபை அமர்வுகளில் இருக்கவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டது. அவர்கள் கடத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த உறுப்பினர்கள் இன்றி சபை அமர்வுகளை கொண்டு நடத்த முடியாது எனவும் குறிப்பிட்டு தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
ඉතින් මිනිස්සු පාතාලෙන් උස්සද්දි පොලිසිය මෙතන හුරතල් ගන්න ඕනේ පාතාලේ. පාතාලෙට ගියපු වැලිගම පොලිසිය.
இதன்போது ஏற்பட்ட அமைதியின்மையை அடுத்து வெளியிலிருந்து ஆதரவாளர்கள் சிலர் சபைக்குள் நுழைந்தனர். இதனைத் தொடர்ந்து சபை அமர்வுகளை ஒத்திவைக்க ஆணையாளர் உமங்கா மெண்டிஸ் நடவடிக்கை எடுத்துள்ளார்.
ඒ නෑ පාරවල් වල ඉන්න මිනිස්සු උස්සනෝනේ. ගේන්නේ නෑ මිනිස්සු උස්සනවා. යන්න එපා යන්න එපා.
යුනිෆෝම් එකට ගරු කරන්න ඔබතුමාලගේ ආණ්ඩුව නම් ඔබතුමාලගේ ජනාධිපති නම් මේ යුනිෆෝම් එකට ගරු කරන්න.
යුනිෆෝම් එකට කරු කරන්න පුළුවන් පගාව ගන්න නැති මිනිස්සු.
கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கின் பூர்வாங்க விசாரணைகளை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முன்னெடுக்க திகதி நிர்ணயித்து கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபேரத்ன இன்று உத்தரவிட்டார்.
பிரதிவாதிகளினால் கோரப்பட்ட சில ஆவணங்களை எதிர்வரும் நாட்களில் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என முறைப்பாட்டாளர் தரப்பு சார்பில் மன்றில் முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா தெரிவித்தார். முறைப்பாட்டாளர் தரப்பினரினால் அனைத்து ஆவணங்களும் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் தமது தரப்பு நிலைப்பாட்டை மன்றில் சமர்ப்பிப்பதாக பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் சுட்டிக்காட்டினார். முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்து நீதவான் பூர்வாங்க விசாரணைகளுக்காக வழக்கை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி மீண்டும் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டார். ரக்பி விளையாட்டை மேம்படுத்துவதாக குறிப்பிட்டு இந்தியாவின் கிரிஷ் நிறுவனத்திடமிருந்து எழுபது மில்லியன் ரூபாய் நிதியை பெற்று முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக சட்டமாதிபரினால் குறித்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகளினால் முன்னதாக கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. வழக்கின் சந்தேக நபரான நாமல் ராஜபக்ச கைது செய்யப்பட்டு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார்.
இலங்கையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அமைக்கப்பட்டதன் மூலம் மனித உரிமைகளை பாதுகாப்பதிலும் இனவாதமற்ற ஆட்சியில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்தும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்டர் டக் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் தலைவர்களுடனான சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளார்.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டாக்கேற்கும் தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்றது. மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா, தேசிய மக்கள் சக்தியின் பிரதம செயலாளர் விசேட வைத்திய நிபுணர் நிஹால் அபேசிங்க, அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர். இலங்கைக்கான ஐநா வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரோ பிரெஞ்ச், மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்தின் ஆசிய பசிபிக் பிரிவு பிரதானி ராரி மங்கோவன் ஆகியோரும் இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர். ஒரு அரசாங்கம் என்ற வகையில் இலங்கையில் இனவாதம் அல்லது அடக்குமுறை, மனித உரிமை மீறல் சம்பவங்கள் மீண்டும் நிகழ அனுமதிக்கப் போவதில்லை எனவும் இதுவே அரசாங்கத்தின் கொள்கை எனவும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டு தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் தலைவர்கள் தெரிவித்தனர்.
முக்கியமாக கதைக்கப்பட்ட விடயங்களில் மூன்று விடயங்களை நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். ஒன்று தான் காணாமல் போனவர்களுடைய விடயம், அடுத்தது தான் இந்த தீவிரவாத எதிர்ப்பு சட்டம், அடுத்தது தான் இங்கு உண்மையிலே பார்க்க வேண்டாம் இந்த ஆன்லைன் சேஃப்டி பில் பற்றிய விஷயங்களை நாங்கள் இன்று கலந்தாலோசித்தோம். அதில் முக்கியமாக வடமாகாணத்தில் ஆறில் ஒரு குடும்பம் பெண் தலைமைத்துவ குடும்பங்களாக இருக்கின்றதை பற்றியும் நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். அதே வேளையில் நாங்கள் அந்த அந்த பெண்களுக்கான வேண்டி பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு பொருளாதார சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்கு எங்கள் அரசாங்கம் எடுக்கப்படுகின்ற வேலை திட்டங்களை பற்றியான பேச்சுவார்த்தைகள் இங்கே இடம்பெற்றன. அதற்கு துணை புரிவதற்காக ஏனைய அந்த சர்வதேச ரீதியான அமைப்புகள் எங்களுடன் தொடர்பு கொண்டு செயற்படும் விதத்தையும் எங்களுடைய புதிய வேலை திட்டங்களை பற்றி நாங்கள் இங்கே பேசிக் கொண்டிருந்தோம். அதே போல ஏனைய மக்களோட பார்க்கும்போது வீட்டு வன்முறைகளுக்கு முகம் கொடுக்கின்ற பெண்களுடைய நிலைமை, மலையகத்தில் வாழ்கின்ற பெண்களுடைய அத்தியாவசிய தேவைப்பாடுகள், அதாவது அடிப்படை வசதிகளை வழங்கப்பட வேண்டிய கட்டாயம், வடகிழக்கு மாகாணங்களில் வாழ்கின்ற மக்களுக்கு முக்கியமாக பெண்களுக்கு பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்காக அவர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுவதற்கு கடன் வசதி, சந்தை வாய்ப்புகள், அபிவிருத்தி வசதிகளை ஏற்படுத்துவதற்கு எங்கள் கடமைப்படுகின்ற ஒரு அரசாங்கமாக நாங்கள் செயற்படுகின்ற வேலை திட்டத்தை நாங்கள் இங்கே வெளி வெளிக்கொண்டு வர்றதுக்கான பேச்சுவார்த்தைகளை நடத்தினோம். மிகவும் முக்கியமாக சந்தோஷகரமான ஒரு முடிவுகளை தந்த நம்பிக்கை, இரு தரப்பினருக்கும் இடையிலான நம்பிக்கை உருவாக்கிய ஒரு பேச்சுவார்த்தையாக இருந்தது.
கொழும்பு துறைமுகத்தின் கொள்கலன் நெரிசலை நாளை மறுதினம் அளவில் முடிவுக்கு கொண்டுவர இயலும் என எதிர்பார்த்துள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களில் நாளாந்தம் கொழும்பு துறைமுகத்திற்கு வரும் கொள்கலன்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்தமையினால் இந்த நெரிசல் ஏற்பட்டதாக சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருக்குட குறிப்பிட்டார். கொழும்பு துறைமுகத்தில் நாளாந்தம் ஆயிரத்தி இருநூறு கொள்கலன்கள் இறக்கப்படுகின்றன. கடந்த நாட்களில் குறித்த எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருநூறு வரை அதிகரித்ததாக அவர் தெரிவித்துள்ளார். கொள்கலன் நெரிசலுக்கு அதுவே காரணம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுங்க ஊழியர்கள் அதிகபட்ச செயற்திறனுடன் சேவையாற்றி கொள்கலன் நெரிசலை குறைக்க நடவடிக்கை எடுப்பதாக சுங்க ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தற்போது நாளாந்தம் இறக்கப்படும் கொள்கலன்களுக்கு மேலதிகமாக இருநூற்றி ஐம்பது கொள்கலன்கள் துறைமுகத்தில் தேக்கமடைந்துள்ளதாக அவர் கூறினார். நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு அடங்கிய ஐந்து கொள்கலன்களை திருப்பி அனுப்ப பரிந்துரைத்துள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த உப்பு தொகை இலங்கையின் தர ஆய்வுகளில் நிராகரிக்கப்பட்டுள்ளது.
நாட்டிற்கு இறக்குமதி
இறக்குமதி செய்யப்பட்ட அனைத்து உப்பு கொள்கலன்களும் தரநிலை ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதாக சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருக்கொட குறிப்பிட்டார். இதற்கமைய குறித்த ஐந்து கொள்கலன்களும் தரமற்றவை என வெளிக்கொணரப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். உப்பு இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டதை தொடர்ந்து இரண்டாயிரம் வரையான கொள்கலன்கள் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. உப்பு இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்ட காலம் கடந்த பத்தாம் தேதியுடன் நிறைவடைந்தது. நுகர்வோர் சந்தையில் உப்பின் விலையை குறைப்பதற்கு இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது.
அரசாங்கத்தினால் உப்பு இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டதை தொடர்ந்து போதுமான கையிருப்பு நாட்டுக்கு கிடைத்துள்ளதாக குறித்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதன்படி ஒரு கிலோகிராம் கல்லுப்பு நூற்று எண்பது ரூபாவுக்கும், ஒரு கிலோகிராம் தூள் உப்பு இருநூற்று நாற்பது ரூபாவுக்கும், நானூறு கிராம் தூள் உப்பு நூற்று இருபது ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்பட உள்ளதாக இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்தது. இதேவேளை விலை குறைக்கப்பட்டமைக்கு அமைய உப்பு விநியோகம் மேற்கொள்வதற்கு மேலும் சில நாட்கள் அவசியம் எனவும் அச்சங்கம் சுட்டிக்காட்டியது.
சிறுபோக நெல் கொள்வனவு நடவடிக்கைகளை எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் ஆரம்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவிக்கின்றது. ஒரு கிலோகிராம் நிறையுடைய நாடு நெல் நூற்றி இருபது ரூபாவிற்கும், சம்பா நெல் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவிற்கும், கீரி சம்பா நெல் நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவிற்கும் கொள்வனவு செய்யப்படவுள்ளன. இதற்காக வரவு செலவு திட்டத்தில் ஆறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அம்பாறை மாவட்டத்தில் சிறுபோக நெல் அறுவடை தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அறுவடை மேற்கொள்ளப்படும் மாவட்டங்களில் நெல் கொள்வனவு மத்திய நிலையங்களை ஸ்தாபிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகம் மற்றும் சுங்கம் இணைந்து மேற்கொண்ட சோதனையின் போதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து இரண்டு கிலோகிராம் நூற்றி முப்பது கிராம் குஷ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன் சந்தை மதிப்பு இரண்டு கோடி ரூபாவுக்கும் அதிகம் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். முப்பத்தெட்டு வயதான இந்திய பிரஜையே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் இந்தியாவின் சென்னையிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் யுஎல் நூற்றி இருபத்தி நான்கு விமானம் மூலம் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். குறித்த நபர் போதைப் பொருளை தமது பயண பையினுள் சூட்சுமமான முறையில் உருவாக்கப்பட்டிருந்த போலி உரையினுள் மறைத்து கொண்டுவரப்பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
மக்களுக்கு உடனுக்குடன் செய்திகளை கொண்டு சேர்க்கும் படையணியில் நீங்களும் இணைய தயாரா? அவ்வாறெனில் நீங்கள் செய்ய வேண்டியது செய்தி முக்கியத்துவம் வாய்ந்த சம்பவத்தையோ நிகழ்வையோ காணொலியாக எமக்கு அனுப்பி வையுங்கள். அவற்றை நாட்டிற்கும் உலகத்திற்கும் காண்பிக்க நாம் தயார்.
News First, you report.
சைபர் ஏழு ஒன்று ஐநூற்று நாற்பத்தொன்று எழுபத்தேழு எழுபத்தேழு எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்புங்கள். நீங்கள் காண்பதை நீங்களே தெரிவியுங்கள்.
அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற திருத்தலமாக போற்றப்படும் வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம கந்தனின் ஆடிவேல் மகோற்சவத்தின் முதலாம் நாள் பெரேரா நேற்று இடம்பெற்றது. இந்த ஆண்டுக்கான எசல பெரேராவிற்கான உத்தியோகபூர்வ ஊடக அனுசரணையை சிரச டிவி மற்றும் சிரச எஃப் எம் ஊடக வலையமைப்பு வழங்குகின்றது. வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம கந்தன் ஆலய வருடாந்த திருவிழாவை முன்னிட்டு குவண தேசிய பூங்காவிலிருந்து யால ஊடாக கதிர்காமம் வரையான காட்டுப்பாதை கடந்த இருபதாம் தேதி திறக்கப்பட்டது.
கந்தனின் கொடியேற்றத்தை காணும் நோக்கில் நாட்டின் பல பாகங்களிலுமிருந்து பாத யாத்திரையை ஆரம்பித்த பக்தர்கள் உகந்தை குமண காட்டுவழியில் ஒற்றையடி பாதைகளிலும் கிரவல் மண் பாதைகளிலும் தமது யாத்திரையை ஆரம்பித்தனர். கனகமாணிக்க வடிவனை காண ஆவலுடன் வரும் பக்தர்கள் வனமுறை வேடன் அருளிய பூஜை முறைகளை அடியொற்றி கானகத்திலும் வழிபாடுகளை முன்னெடுப்பது தொன்று தொட்ட வழக்கமாய் இருந்து வருகின்றது. கதிர்காம கந்தனின் இந்த ஆண்டு திருவிழாவின் முதலாவது திருவீதி உலா நேற்று நடைபெற்றதுடன் எதிர்வரும் பதினோராம் தேதி மாணிக்க கங்கையில் நடைபெறவுள்ள நீர்வெட்டும் நிகழ்வுடன் திருவிழா நிறைவு பெறவுள்ளது. மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் மழையுடனான வானிலை நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று காலை வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சபரகமுவ மாகாணங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் மழை பெய்யும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஓவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் இன்று மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு மலை சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுவதுடன் மின்னல் தாக்கங்கள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இடம்பெற்ற இருவர் விபத்துகளில் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
குருநாகலிலிருந்து திருகோணமலைக்கு பாடசாலை மாணவர்களை ஏற்றி சென்ற பஸ் ஒன்று கந்தலாய் மணிக்கூட்டு சந்தையில் விபத்துக்குள்ளானது. பஸ் வீதியினை விட்டு விலகி மின்கம்பத்துடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த சாரதி மற்றும் நடத்துனர் கந்தலாய் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சாரதி உயிரிழந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். விபத்து இடம்பெற்ற போது பஸ்ஸில் பாடசாலை மாணவர்கள் இருந்த போதிலும் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. விபத்தின் போது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் சேதமடைந்துள்ளன. இதேபோல அனுராதபுரம் ஜெயமாவத்தை தம்மன்னபுர வீதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சைக்கிள் ஒன்று வீதியினை விட்டு விலகி அருகிலிருந்து மின்கம்பத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் நாற்பத்தி இரண்டு வயதான ஒருவர் உயிரிழந்தார்.
ஈரானுக்கு எதிரான போரில் கிடைத்த வெற்றியினூடாக மத்திய கிழக்கில் சமாதான ஒப்பந்தங்களை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.
Congratulations, President Trump. Your bold decision.
இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் சமாதான ஒப்பந்தங்களை ஏற்படுத்துவதற்காக விரைவாக செயற்பட வேண்டும் எனவும் இஸ்ரேல் பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் பிரதமரின் கருத்துக்களினால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் திருப்பு முனையை ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே காசாவில் இடம்பெற்று வரும் போரை இரண்டு வாரங்களுக்குள் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் பிரதமரும் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பும் இணக்கம் தெரிவித்ததாக இஸ்ரேலிய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இரு நாட்டு தலைவர்களுக்கிடையே அண்மையில் இடம்பெற்ற தொலைபேசி கலந்துரையாடலின் போது இதற்கான இணக்கம் காணப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சவுதி அரேபியா சிரியாவை ஆபிரகாம் ஒப்பந்தத்தில் இணைப்பதனூடாக ஒப்பந்தத்தை மேலும் விரிவுபடுத்துவதற்கும் திட்டமிட்டுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆபிரகாம் ஒப்பந்தம் என்பது இஸ்ரேல், ஐக்கிய அரபு ராச்சியம், அமெரிக்கா ஆகிய நாடுகள் இணைந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏற்படுத்திய அமைதி ஒப்பந்தமாகும். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினால் உருவாக்கப்பட்ட இந்த ஒப்பந்தத்தினூடாக ஐக்கிய அரபு ராச்சியம், பஹ்ரைன் ஆகிய நாடுகள் இஸ்ரேலுடன் சுமூகமான உறவை பேணுவதற்கும் இணக்கம் தெரிவித்தன. காசாவில் உள்ள பலஸ்தீன அதிகார சபையை மறுசீரமைப்பதனூடாக இரு நாட்டு கொள்கையை இஸ்ரேல் ஆதரிக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த விடயம் தொடர்பில் இஸ்ரேல் பிரதமர் அலுவலகத்திலிருந்தும் வெள்ளை மாளிகையிலிருந்தும் இதுவரை எவ்வித கருத்துக்களும் வெளியிடப்படவில்லை. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தில் ஏற்படுத்தப்பட்ட போர் நிறுத்தத்தை தொடர்ந்து பலஸ்தீனர்களுக்கு இடையேயும் போர் நிறுத்தம் தொடர்பான நம்பிக்கை ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதல்களை தொடர்ந்து இரு நாடுகளுக்கிடையே ஏற்பட்ட பரஸ்பர மோதல்களினால் காசாவில் ஐம்பத்தி ஆறாயிரத்துக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதுடன் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். மேலும் ஈரானுடன் ஏற்பட்ட மோதலின் போது அந்நாட்டின் ஆன்மீக தலைவர் கொலை செய்யும் நோக்கில் காணப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருந்தார். இதற்காக அமெரிக்காவின் அனுமதியை பெற வேண்டிய அவசியமில்லை எனவும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் தாக்குதலின் போது அந்நாட்டின் ஆன்மீக தலைவர் பதுங்கியிருந்ததாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ளார். இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டம் தற்போது நடைபெற்று வருகின்றது. முதல் இன்னிங்ஸுக்காக துடுப்பெடுத்தாடி வரும் இலங்கை அணி சற்று முன்னர் வரை ஏழு விக்கெட்டுகளை இழந்து நானூற்று இருபத்தைந்து ஓட்டங்களை பெற்றுள்ளது. கொழும்பு எஸ்எஸ்சி மைதானத்தில் இடம்பெற்று வரும் இந்த போட்டியின் முதல் இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இன்றைய தினம் பத்தும் நிசங்க நூற்றி ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களுக்கு ஆட்டம் இழந்தார்.
He wants to, he wants to strike, and why not when you're hitting it like that? That's his second score of one fifty plus for
முதல் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் அவர் நூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தார். இதன் மூலம் தொடர்ச்சியாக இரண்டு போட்டிகளில் நூற்றி ஐம்பது ஓட்டங்களை கடந்த மூன்றாவது இலங்கை வீரராக அவர் பதிவானார். இதற்கு முன்னர் சனத் ஜெயசூரிய, மாவன் அத்தபத்து ஆகியோரே இந்த சாதனையை படைத்துள்ளனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.